எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. வட்டி கட்டியே அவதிப்படும் கடன் பிரச்சனைக்கு இன்று இரவுக்குள் நிலைவாசலில் இந்த பொருளை இந்த எண்ணெயுடன் எரித்து விடுங்கள். குடியை மறக்க செய்யும் எதிரிகளும் விலகி விடுவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது நிறைய பேர் இப்போ கேட்பீங்க, என்னென்னா இரவுக்குள், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில எப்பவுமே ஒரு தடைகளை உடை தெரியறதுக்கு, இந்த தடை இருந்துக்கிட்டே இருக்குது, என்னால் வெளியே வர முடியல அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தடைகளை உடை தெரியும் நாள். நீங்கள் முருகனை நினச்சும் செய்யலாம், இல்லைன்னா எந்த உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி செய்யலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துருக்கிறேன். அந்த எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் தான் அது. அந்த வேப்ப எண்ணெய்க்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. சில பேர் வந்து வேப்பெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றலாம், ரொம்ப நல்லது. அது வந்து இந்த எப்படின்னா, யாராவது நம்மளுக்கு ஏதாவது செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம கிட்டேயே வராது, நம்மளுக்கு எதிரிகள் உருவாகவே மாட்டாங்க. இந்த வேப்பெண்ணெயை போட்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா, அதுவும் சிகப்பு திரி போட்டு ஏற்றணும் அகல் விளக்கில், காமாட்சம்ம விளக்குலையோ கஜலட்சுமி விளக்குலையோ வேப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றிடக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்கு வெள்ளி விளக்காக வச்சுருந்தீங்கன்னா அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நான் ஒரு சின்ன கிண்ணத்தில், குப்பி மாதிரி இருக்குங்களா, அதில் கிண்ணத்தில் ஊற்றி ஒரு டப்பாவில் ஊற்றி அதை நான் என்ன அங்கே எழுதணும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கடன் அப்படின்றத முதல்ல எழுதுங்க. இப்போது நான் அதை எழுதுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு, ஆனாலும் என் பிள்ளைங்களுக்கு இது எப்படி எழுதி காட்டணும், எந்த மாதிரி செய்யணுன்றது ஐதீகத்தையும் சொல்லணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம நினச்சி இதை செய்யும் பொழுது சொல்லுவாங்க, 1 கோடி செலவு பண்ண இந்த விஷயத்தை நான் எடுக்கிறதுக்கு, ஆனால் ஒரே ஒரு விஷயம் பண்ணேன், அது எனக்கு எடுத்துடுச்சு, 1 ரூபாய் செலவில் எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு வாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான். முடிஞ்ச அளவு கருப்பு கலர் பென் இருந்தால் நல்லது. ஏன்னா நம்ம அந்த எழுதும் பொழுது அந்த பெண்ணால் கூட அந்த எழுத்து வந்தால் கூட நல்லது தான். இப்போ நான் வந்து கடன்னு எழுத போகிறேன், ஓகேங்களா? கடன் தான் எனக்கு கழுத்து நெரிக்குது, வட்டி கட்டியே என்னால் முடியல, வட்டி கட்டலனாலும் எனக்கு வந்து என் அந்த கடனை நான் அடைச்சி தீரணும், ஏதாவது ஒரு வழியில் எனக்கு பணம் வரணும், கடன் இல்லாமல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார முடிவு பண்ணுங்க.
இது நீங்கள் விளக்கு வச்ச நேரத்தில் இதை ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து வெளியில் ஏற்ற முடியாதவங்க மொட்டை மாடியில் எரிக்கலாம், அப்படி இல்லைன்னா பாத்ரூமில் வச்சு எரிக்கலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அதை நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இந்த இது கூட என்ன பொருள் சேர்த்து எந்த மாதிரி நம்ம சொல்லணும், அது எரியும் பொழுது ஒரு விஷயம் சொல்லணும், அப்போ தான் நம்மளுக்கு அது நல்ல பலிதம் ஆகும். இப்போ நான் கடன் எழுதுகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எதிரி ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த எதிரி பெயரை கூட எழுதலாம், தவறு கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அவங்களுடைய தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். ஒரு சிலர் வெளியே சொல்ல முடியாமல் ஒரு சில டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. என்னால் வெளில சொல்ல முடியல, ஆனால் நான் எந்த அனுபவிச்சுட்டு இருக்கேன், என்னால் அந்த அவங்களால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்க கூட அவங்க பேரை எழுதி இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எரிக்கலாம். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா குடின்னு எழுதுகிறேன். ஏன்னா குடி தான் இப்போ ரொம்ப பேர் குடிச்சிட்டு வந்து நிறைய குடும்பங்கள் வந்து அழியறத கண்ணு கண்ணாக பார்க்குறோம். நம்ம எவ்வளோ ஃபேமிலி இதுலேருந்து எல்லா பொம்பளைங்களுமே இப்போ வேலைக்கு போய் நான் தான் என் பிள்ளைங்களை பார்க்கணும், நான் தான் என் குழந்தை குட்டிகளை வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை தேடி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆண்களுக்கு என்ன தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் மட்டும்தான் குடிக்கிறோமாம்மா, அப்போ பெண்களும் இப்போ குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, தெரியுது, எனக்கே கேட்குது. ஆனால் அவங்களும் குடிக்கக்கூடாது தான், யாருமே குடிக்காதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். நம்மளே பணம் கொடுத்து நம்மளே சூனியம் வச்சுக்கிற கதை தான் அந்த குடிக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எழுதிடுங்க, குடின்னு எழுதுங்க, இல்லை எதிரி எழுதுங்க, யார் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறோம் அவங்க பேரை எழுதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்குங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருவீங்க. எனக்கு கடன் தான் பிரச்சனை, அதுவும் செவ்வாய்க்கிழமையில எப்பவுமே கடனுக்கான ஒரு விஷயம் ஒரு இது செஞ்சோம்னாலே ஒரு நிவர்த்தி கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கடன் எனக்கு கழுத்தை நெரிக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி, நான் ஆல்ரெடி இது எரிய வச்ச சட்டி தான், இது உங்களுக்காக காமிப்பேன்ல எப்பவுமே வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிற ஒரு மண் சட்டி. சப்போஸ் உங்கள் வீட்டில் ஒரு அகல் விளக்கு பெருசாக இருக்குது, இல்லைம்மா ஒரு இரும்பு மரம், நம்ம அப்போ குப்பை வாரத்துக்கு இரும்பு மரம் தான் நம்மளாம் யூஸ் பண்ணுவோம். அப்படி சப்போஸ் இரும்பு மரம் இருக்குதுன்னா அதில் கூட நீங்கள் எரிக்கலாம். இதை மாதிரி எங்கே உக்காந்து இதை செய்யலான்னா நடு ஹாலில் உக்காந்து செய்யுங்க. இது வந்து யாருக்கும் தெரிய தேவையில்ல, யாருக்கிட்டையும் நம்ம சொல்ல தேவையில்ல. இது கூட நான் என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு மாபெரும் மூலிகையில் ஒன்று வெண்கடுகு. இந்த வெண்கடுகாகப்பட்டது கடன் எப்படி இது கடனை அடைக்குதுன்னா, இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதும் கூட, எதிரிகளை அழிக்க வல்லதும் கூட, அடுத்தது கடனை அடைக்கும் கூட. அதனால் இதை எரிக்கும் பொழுது நம்மளுக்கு கடன் அடையிறத கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி நான் பேப்பரில் மடிச்சிடுறேன், மடித்து வச்சிடுறேன். இது கூட இன்னொரு விஷயத்தை வச்சு எரிக்கணும். அதையும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பிள்ளைங்க பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பார்த்துட்டு சில பேர் வந்து அது என்னம்மா செய்யணும், அது என்னம்மா செய்யணும்னு கேட்குறீங்க. நான் வீடியோவில் ஆன்சர் சொல்லியிருந்தால் நான் அதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன். அப்படி ஆன்சர் நான் சொல்கிறேன்னா அதுக்கு நான் பண்ணலன்னு அர்த்தம். அதுக்கு மேலே வந்து ஒரு கற்பூரம், நம்ம சாதா கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கற்பூரத்தை அது மேலே வச்சுக்கோங்க.
இப்போ இரவு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்று இரவு கொளுத்துங்க இதை. சப்போஸ் இந்த செவ்வாய்க்கிழமை நான் பார்த்துட்டேன், நைட்டு தான் பார்க்குறேன் இந்த வீடியோவைனா அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில இதை நம்ம நிலைவாசலில் வெளியில், நிலைவாசலுக்கு வெளியில் முடிஞ்சால் நல்ல கேட்டுக்கிட்ட கூட வச்சு எரிங்க, நல்லதே நடக்குங்க. நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உண்மையாக சொல்கிறேங்க, 100% நம்மளுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். செய்ய செய்ய தான் எந்த ஒரு விஷயமும். அதே மாதிரி முருகா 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 ஓம் முருகான்னு சொல்லுங்கள். தடைகளை உடை தெரிவார் முருகப்பெருமான். அவரை நினச்சி கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த முருகனை நினச்சாலே நம்மளுக்கு இந்த கடன் தொந்தரவு காணாமல் போகும். சொந்த வீடு அமையும், நல்ல ஒரு நிலம் அமையும். சின்னதாக ஒரே ஒரு 450 சதுரடி இருந்தால் கூட போதும், நான் செவுரு எழுப்பி ஓடு போட்டுக்கிட்டோட என் வீட்டில் வாழ்ந்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. எனக்கு ஏன் வீடே அமைய மாட்டேங்குது, நான் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த வீட்லேயே நான் இருப்பேன், வாடகையே கொடுத்துக்கிட்டு நான் அழிவேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் நம்பிக்கையுடன் இதை செய்யுங்க. இது ஃபுல்லாக எரிய விடுங்க. சப்போஸ் இது பாதியிலே கொஞ்சம் தாள் இருக்கிற வரைக்கும் எரிஞ்சிட்டு நின்றுட்டா கூட நீங்கள் இன்னொரு கற்பூரத்தை வச்சு ஏற்றி விடுங்க. அதை நீங்கள் பார்க்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா அந்த கடுகு முழுவதும் வெடிக்கணும், அதுதான் அங்கே முக்கியம். எனக்கு இந்த வீடியோவில் கூட இப்போ எனக்கு அந்த சத்தம் கேட்குது, ஆனால் உங்களுக்காக அதை மியூட் பண்ணிட்டு தான் நான் பேசுகிறேன். எப்பவுமே ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துருவேன், அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இப்போ கடன் வந்து எப்படிம்மா அடையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை மட்டும் ஏற்றி வச்சுட்டா போதுமான். அதற்கான முயற்சியும் பண்ணுங்க. ஏன்னா இதை நம்ம கொளுத்துறது மூலியமாக நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம், ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லோன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அந்த லோனை வட்டி முதலுமே அடைஞ்சி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட்.